கனவுல வர்ற ஒரு சில விஷயங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க சார். பல்லி வந்து தொடையில விழுந்தா அதுக்கு ஒரு பலன், பாம்பு துரத்துற மாதிரி கனவு கண்டு அதுக்கு ஒரு பலன்லாம் சொல்லுவாங்க சார். இது போல என்னென்ன விஷயங்கள் கனவுல தோணுனா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கலாம் நிஜ லைஃப்ல?
இல்லை கனவுலேயே வேண்டாம், நேச்சுரலே பார்க்கலாம். நீங்கள் ஒரு 1000 மாடு வளர்த்துங்க, 1000 மாடு நீங்கள் வெளியே கிளம்பும்போது எல்லா நாளுமே கத்தாது. சகுனமாகவும் கத்தும், அபசகுனமாகவும் கத்தும். ஆனால் எப்பவுமே கத்தாது.
ஓகே.
1000 மாட்டில் ஏதோ ஒரு மாடு ஒன்று ஏதோ ஒரு அபசகுனம் தெரிஞ்சால் அது கத்தி காமிக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. நல்ல சகுனம் கிளம்புற மாதிரியும் கத்தும், அது உங்களுக்கு என்னன்னு தெரியாது. 100 பூனையை வளர்த்துங்க, இடம் வளம் வராது கிளம்பும்போது. காலை சுற்றின இடம் வளம் சுற்றின நல்ல சகுனம்.
ஓ,
100 பூனையை வளர்த்துங்க, எப்பவுமே இடம் வளம் வராது. அதுக்கு தெரியும் நீ போகிறது தப்புங்கிறது அதுக்கு தெரியும், நீ போகிறது நல்லா நடக்குங்கிறது அதுக்கு தெரியும். இதெல்லாம் காட் கிஃப்ட்டு. நீங்கள் இதை யாருமே இது வாட்ச் பண்ணுறது இல்லைங்க. படி, வேலைக்கு போ, சம்பாரி, கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி காசு சம்பாரி, இதில் தானே போயிட்டுருக்கு.
இல்லை நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா மற்ற உயிரினங்கள் 6 அறிவு கொண்டதாகவும் மனுஷன் 5 அறிவுன்ற மாதிரி தான் இருக்கு.
மிருகங்களும் மனிதர்களும் தான் 5 அறிவுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதனுடைய 5வது அறிவு 50 அறிவுக்கு சமம்.
ஓ,
அது சாதாரண நினைக்காத மிருகங்கள். ஏன் சார், ஒரே ஒரு நாள் ஒரு தெருவில் ஒரு பிஸ்கட் வாங்கி போடுங்க, ஒரு வருஷம் கழிச்சு அந்த தெருவுக்கு போய் அந்த நாய் உங்களை மோப்பம் பிடிச்சி கண்டுபிடிச்சி தெரியுதா?
அது பண்ணும்.
நம்மளுக்கு நேற்று சோறு வாங்கி கொடுத்தோன்னா அம்மா யாருப்பா நீன்னு கேட்குறோம், கரெக்டா? அப்புறம் இதில் யார் கிரேட்டு? அமெரிக்காவிலையும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு பல ஆயிரம் மைல் பறந்து வந்து வேடந்தாங்கல்ல வந்து இருந்து குடும்பம் நடத்தி குட்டி பெற்றுக்கிட்டு திருப்பி குட்டி போதில் வர்ற வழியில் சோறு கிடைக்குமா, தண்ணி கிடைக்குமா, எங்கே தூங்குறது தெரியுமா?
ஓகே,
மனிதனை விட எவ்வளோ பவர்ஃபுல்லு மிருகங்களும் பறவைகள்லாம்.
கேட்க கேட்க கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்கு சார், அவ்வளோ விஷயங்கள்.
இல்லை சொல்கிறேன், இது யாருமே ரிசர்ச் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஆனால் சார் இதெல்லாம் நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா நிறைய பேர் உங்களுக்கு அப்போஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல, என்ன இது போலாம் சொல்கிறாரு, இதெல்லாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்ட்டு.
பண்ணட்டும், வாய்ப்பு இல்லைன்னா
ஏன்னா நீங்கள் இந்த சுனாமி மேட்டர் சொன்னதுக்கு அப்புறமுமே பல பேரும், நான் அந்த வார்த்தைகளை சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்துப்பீங்க.
இல்லை நானே ஒரு 2-3 இது பார்த்தேனே. அவன் ஒரு கிறுக்கன் ஏதோ வளர்றான்னா, இன்னொருத்தன் சொன்னால் அவனுக்கு சினிமாவில் வேலையில் இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு.
அது மாதிரிலாம் போட்டிருந்தாங்க.
சினிமாவில் வேலை இல்லாதவன் சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையில் சம்பாதித்தான் வந்து, நான் சம்பாதிக்கிறதுலாம் வரல. நான் சொல்கிறது, நான் படித்ததே ஒரு ஃப்ரீ சர்வீஸாக சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு நான் என்ன சொல்கிறேன் சார், நல்லதை சொன்னால் கேட்டால் கேளு, கேட்கலன்னா போ.
அவ்வளோதான்.
நான் அப்படி தான், கேட்டால் கேளு. பட் இன்றைக்கி நான் சொல்கிறேன், எல்லாருமே, எல்லா மனிதர்கள், உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களுமே ஒரு செகண்டாவது அந்த பஞ்சபூதங்களை நினச்சி எங்களுக்கு எந்த உபத்திரமும் இல்லாமல் இயற்கையே நீ வந்து எங்களுக்கு நல்லதே பண்ணுன்னு வேண்டுனாவே போதும், இது நடக்காம போகும். இதுதான் உண்மை.
அது ஒன்று பண்ணா
ஆமாம், எல்லாருமே ஆனால் எல்லோரும் செய்ய மாட்டோம்.
ஆனால் பாவம் பண்ணுற வரைக்கும் மக்கள் பண்ணிட்டு கடைசியில் வேண்டுதல் மட்டும் பண்ணிட்டு
பாவம் தாங்க அதிகம் பண்ணுறான். நீங்கள் பாவம் பண்ணிவிட்டு போனீங்கன்னா என்ன இருங்க, நான் ஒரு பாவம் பண்ணிட்டேன், ஒரு கொலையை பண்ணிட்டு போனால் ஜட்ஜ் என்ன சொல்ல 10 வருஷம் உள்ள தள்ளுவார்ல, தள்ளுவார் இல்லையா?
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ஒரு ஆளுக்கு உலகத்தில் இத்தனை பேர் பாவம் பண்ணால் இயற்கை சும்மா இருக்குமா? அதுக்கு வைக்கிற ஆப்பு தான் அது.
ஓகே சார், நிகழ்ச்சியோட இறுதியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். பொதுவான ஒரு தாட் இருக்குது சார், அதாவது நீங்கள் என்னதான் கோயிலுக்கு போகிறீங்களோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, Jeevasamadhi எங்கே இருக்கோ அந்த கோயிலை நாடி போங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க ஆன்றோர்கள். குறிப்பாக சித்தர்கள் வாழ்ந்து மறைஞ்சு Jeevasamadhi அடைஞ்சிருப்பாங்க அந்த கோயில்களுக்கு. மற்ற கோயில்கள் இல்லாத சிறப்பு சித்தர்களோட Jeevasamadhi கோயில்களை மட்டும் அப்படி என்ன இருக்குது சார்?
இல்லை, Jeevasamadhi பண்ணி Jeevasamadhi அடைந்த சித்தர்கள் எல்லாமே பெரிய ஞானிகள். அவங்க ஆத்மா வந்து நிச்சயமாக நம்மளை போய் ஆசீர்வாதம் பண்ணும். அங்கே போகும்பொழுது நம்மளை அறியாமையே நம்மளுடைய செயல்பாடுகள், திறன்கள் எல்லாமே வெளிப்படும். இது பண்ணால் நல்லது, இது நம்ம இனிமேல் பண்ணக்கூடாது, அந்த தாட்டெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும், மைண்டுக்கு ஒர்க் அவுட் ஆகணும். ஸோ அந்த இடத்துல அந்த பவர் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த கடவுள் எந்த கோயிலுக்கு போனாலும் நீங்கள் போய் உங்கள் மனசாட்சியோடு பேசும் பொழுது அந்த கடவுளோட அனுகிரகம் கிடைக்குது. நம்பிக்கை தான், எதுவுமே நம்பிக்கை தான். நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும். அப்போ நீங்கள் உங்களை நம்பும் பொழுது உங்கள் நம்பிக்கை மனசாட்சி தானே, அது கடவுள் தான். உங்கள் மனசாட்சி கிளியராக இருந்ததுன்னா உங்கள்கிட்ட கடவுள் இருக்கார், நீங்கள் தெளிவாக இருப்பீங்க.
அந்த ஒரு விஷயந்தான் ஃபுல்லாக நம்மளுக்கு.
ஆமாம், அது வந்து எல்லாருமே மனசாட்சியோட மனித நேயத்தோடு ஒழுக்கத்தோடும் இருந்தாவே. ஏன்னா ஒழுக்கம் கெட்டு போச்சு, சுத்தம், ஒழுக்கங்கிற சுத்தம் எங்கே இருக்குது டிசிப்ளின் சொல்லுங்கள்? எல்லா சைட்லையும் தப்பு. ஸோ அதுதான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய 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 விவிஐபிக்கள் உலக அளவில் நிறைய விவிஐபிகள் நம்ம இழப்போம். குறிப்பாக இந்தியாவில் அதிகம்.
இது எந்த இண்டஸ்ட்ரி, சினிமாவா, பாலிடிக்ஸா?
கலைத்துறை, அரசியல் துறை, பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய
இல்லை, இது வந்து ஜென்ரலான ப்ரெடிக்ஷன் இல்லை சார். நான் கூட சொல்லலாம் ஒரு வருஷத்தில் இவ்வளோ பேர் சாவாங்கன்ட்டு. ஆனால் எந்த துறை யாருன்னு சொல்கிறது தான் சார்
இல்லை துறை எல்லா துறையிலும் இருக்குது, எல்லா துறையிலையும்.
மிகப்பெரிய இழப்புகள், மனித இழப்புகளும் பார்க்க போகிறோம்.
ஆமாம், இழப்பு நிறைய நிறைய விவிஐபிகள், விவிஐபி சொன்ன.
எனக்கு இது ஒன்று தான் சார் புரியல. ஏன்னா எல்லா சேனல்ஸ்லேயும் பேசுகிற ஜோதிடர்கள் அமோகமாக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும்னு ஒரு ஒரு வருஷமாக சொல்கிறாங்க.
அது நானே இப்போ நான் சொல்கிறேன், கலைத்துறையை சார்ந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி கலைத்துறையில் என்ட்ரானவங்க எல்லாருமே, அது கலைங்கிறது not only cinema.
ம் ம் சீரியலோ இல்லை வேறு ஏதோ.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது ஒரு ஓவியனும் ஒரு கலைஞன் தான்.
ம் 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 ம்
ஒரு சமைக்கிறாங்களா ஹோட்டல்ஸ், அவங்களும் ஒரு கலைஞர்கள், எல்லாமே இதெல்லாம் கலையில் தான் வரும். இந்த கலை சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அப்கமிங்கில் வந்து டவுன் ஆனவங்க மறுபடியும் வருவோம்.
ஓகே, ஒரு சின்ன சைக்கிள்.
அப்கமிங் தான் கலைத்துறை. கலைத்துறை ஜெயிக்கும். அரசியல் துறையில் மாபெரும் மாற்றம் வரும், மாபெரும் மாற்றம்.
இந்த வருஷம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெருங்கட்சிகள், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக.
ஆமாம்,
மாபெரும் மாற்றம்னா எதை டேர்ம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
ஓகே Okay sir.
ஆனால் மாற்றம் என்பது உண்டு. அந்த மாற்றத்தில் ஒரே ஒரு விஷயம் ஏமாற்றத்தில் முடியும்.
அரசியல்லையே ஆஹா, நிறைய பொடி வச்சு பேசுறீங்க.
அரசியல்லையே. ஏன் நான் ஓப்பனாக சொல்லிட்டு வம்பு.
ஓகே சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
இந்த சேனல் மூலிமா நான் சொன்ன விஷயங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன சொன்னேன், என்ன இப்படியெல்லாம் அபசகனமாக பேச நினைக்காதீங்க. நம்ம நன்மைக்கு, நம்மளுடைய எதிர்காலத்தை நோக்கி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வருமுன் காப்போம் அப்படின்றது தான். ஏன்னா இயற்கையுடைய சீற்றத்தை மனிதன் எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறது வானிலை அறிக்கை அவங்கனால தான் சொல்ல முடியும். பட் இது நடக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேராக, நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக வந்து அதுக்கு ரெடி ஆகிக்கணும். ஆக உயிர், ஒரு உயிரும் கூட இந்த அழிவில் போகக்கூடாது. ஏன்னா எது பொருள் எது இழந்தாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம், பட் உயிர் வந்து சம்பாதிக்க முடியாது. பட்டு இதிலிருந்து நம்ம எல்லாருமே மீண்டு வரணும். மனித நேயத்தோடு இருங்க, உங்கள் மேல் நம்பிக்கை வைங்க. உங்கள் மனசாட்சி தான் கடவுள். நீங்கள் ஒரு செகண்டாவது இயற்கையை வந்து நினச்சி, இயற்கையை தெய்வமாக நினச்சி வழிபடுங்க. ஒரு செகண்டு நினச்சி பாருங்கள். அப்படி நினச்சிங்கனாவே நம்மளுக்கு இதிலிருந்து ஒரு 50% ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இதுதான் உண்மை. இந்த சேனல் மூலிமா இந்த விஷயங்களெல்லாம் சொல்லணுங்கிறதும் எனக்கு ஏற்பட்ட, அது என்ன சொல்கிறது, காடு கிஃப்ட் தான். கடவுள் எனக்கு கொடுத்த வரம் தான் அது. ஆக எல்லாருமே நல்லா இருக்கணும், அதான் என்னோடய எண்ணம். இப்படி நடக்கக்கூடாது தான் நானும் நினைப்பேன், நீங்களும் நினைங்க, தப்பே இல்லை. பட் இயற்கையை வந்து வழிபடுங்க. இயற்கைக்கு மீறின ஒரு சக்தி எதுவுமே கிடையாது. இயற்கை தான் கடவுளே. அதை நம்ம பல ரூபத்தில் வந்து வணங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஆக இயற்கையுடைய அந்த கோபத்தை தணித்து நம்மெல்லாம் ஒரு மனித நேயத்தோடு பழகணும். எப்போ மனுஷன் மிருகமாக மாற ஆரம்பித்தானோ அப்போ இயற்கை வந்து தானாக பழி வாங்கும். அதான் கடவுள்னு சொல்கிறோம். ஸோ அந்த அளவுக்கு இல்லாமல் நம்ம எல்லாருமே மனித நேயத்தோடு பழகி ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கணும். மனிதனை மனிதனாக மதியுங்க. இதில் வந்து ஜாதி, மதம், இனம், மொழி அதெல்லாம் விட்டு தொலைங்க. நான் இப்போ இவர் கூட பேசிகிட்டு இருக்கேன். வந்தோடனே ஏங்க நீங்கள் என்ன ஜாதின்னு என் கூட பேசுனாரு, இல்லை என்ன மதம்னா பேசுனீங்க? கிடையாதுல்ல, ஒரு மனிதனாக தானே பேசுகிறீங்க. அதே மாதிரி எல்லாருமே எல்லாரும் கூட மனித நேயத்தோடுங்க. இதில் அந்த பிரிவினையெல்லாம் இருக்கணும். மனிதனை மனிதனாக பாருங்கள். நிச்சயமாக நாம் வந்து ஜெயிச்சு வருவோம்.